ஹாய்ங்க, நான் தான் Physio Mahi. And இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, isometric exercise for neck. Neck ஜாயிண்ட்டுக்கு, cervical ஜாயிண்ட்டுக்கு இருக்கிற ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம நெக் ஃபிளெக்ஷன் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் எப்படி பண்ண போறோம் அப்படின்னா, ஃபிளெக்ஷன்னா ஒன்றும் கிடையாது, உங்களோட ஹெட்டை வந்து இப்படி குனிக்கிறது தான் வந்து ஃபிளெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பெண்ட் பண்றது வந்து ஃபிளெக்ஷன், இப்படி பண்றது வந்து எக்ஸ்டென்ஷன், அண்ட் இந்த மாதிரி பண்றது வந்து லேட்ரல் ஃபிளெக்ஷன் சொல்லுவாங்க. இந்த மூணு ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து நெக் ஃபிளெக்ஷன் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ். அது எப்படி பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஹேண்டை வந்து ஹெட் உங்களுடைய ஃபோர் ஹெட்ல வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளேஸ் பண்ணிட்டு உங்களோட ஹெட்டை வந்து இந்த டைரக்ஷன்ல நீங்க வந்து புல் பண்ணணும். லைக் இந்த மாதிரி புல் பண்ண போறோம். இந்த ஹேண்டை வந்து இந்த சைட்ல வந்து நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்க போறோம். ஐ மீன் ரெசிஸ்டன்ஸ் கொடுக்க போறோம். ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் எல்லாருக்கும் தெரியும் பாத்தீங்களா? லைக் இந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸ் கொடுக்கும்போது நம்மளோட ஹெட்டை வந்து ஃபார்வர்டா வந்து இப்படி பெண்ட் பண்ண போறோம். இப்படி பெண்ட் பண்ணும் போது உங்களுடைய ஜாயிண்ட் வந்து மூவ் பண்ணாம உங்களோட மசில்ஸை மட்டுமே வந்து கான்ட்ராக்ட் பண்ண முடியும். நெக் ஃபிளெக்ஷனோடைய ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் வந்து ஃபோர் ஹெட்ல பிளேஸ் பண்ணிட்டேன். நான் ரெசிஸ்டன்ஸ் வந்து கையில கொடுக்குறேன். என்னோட ஹெட்டை வந்து நான் ஃபார்வர்டாக புல் பண்றேன். இப்படி கொடுக்கும் போது இங்க இருக்கிற மசில்ஸ் எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் ஆகும். புல் பண்றதுக்கு, புஷ் பண்றதுக்கு இந்த மசில் வந்து ஃபோர்ஸ் கொடுக்குது. பட் இந்த கையால் நான் ரெசிஸ்டன்ஸ் கொடுக்குறேன். அதனால வந்து ஜாயிண்ட் மூவ் ஆகல, ஜஸ்ட் மசில் மட்டும் கான்ட்ராக்ட் ஆகுது. இதுதான் வந்து ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் ஃபார் நெக், அதுவும் ஃபிளெக்ஷன். அப்போ இந்த நெக் ஃபிளெக்ஷன் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் பண்ணும்போது எந்த மசில்ல ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரைமரி மூவர்ஸ்னு ஒரு மசில் இருக்கு, செகண்டரி மூவர்ஸ்னு ஒரு மசில் இருக்கு. அந்த பிரைமரி மூவர்ஸ்ல வந்து டீப் சர்விக்கல் ஃபிளெக்சார் மசில்ஸ் வந்து ஒர்க் ஆகுது. அதுல மட்டும் ரெண்டு மசில்ஸ் இருக்கு. ஒன்று வந்து லாங்கஸ்ட் கோலியஸ், அப்புறம் லாங்கஸ்ட் கேபிட்டஸ் அப்படின்னு ரெண்டு மசில்ஸ் இருக்கு. இப்போ பிரைமரி மூவர்ஸ்ல வந்து அதே மாதிரி ரெண்டு மசில்ஸ் இருக்கு. என்னென்ன மசில் பண்ணா ஸ்டெர்னோக்ளீடோமாஸ்டாய்டும் ஸ்கேலியஸ் அப்படின்னு மசில் இருக்கு. பிரைமரி மூவர்னா இல்லை, பிரைமரி மூவர்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. உங்க மூவ்மெண்ட்டை ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்றது வந்து பிரைமரி மூவரா. செகண்டரி மூவர்னா ஒன்றும் கிடையாது. அந்த பிரைமரி மூவர் கூட அசிஸ்ட் பண்றது, கூட சேர்ந்து அசிஸ்ட் பண்றது தான் வந்து பிரைமரி மூவர். இப்போ நம்ம வந்து neck extension isometric exercise. Next எக்ஸ்டென்ஷன்னா ஒன்றும் கிடையாது, பேக்வர்டாக உங்களுடைய ஹெட்டை வந்து புல் பண்ணுறதா, புஷ் பண்ணுறதா வந்து நெக் எக்ஸ்டென்ஷன் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸா. இப்போ வந்து அதே மாதிரி ஜாயிண்ட் மூவ் பண்ணாமல் எப்படி நம்ம பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, உங்களோட ரெண்டு ஹேண்டையும் வந்து தலைக்கு பின்னாடி வந்து பிளேஸ் பண்ணிக்க போறோம். லைக் இந்த மாதிரி தலைக்கு பின்னாடி வந்து பிளேஸ் பண்ணிக்க போறோம். இப்படி நான் பிளேஸ் பண்ணிட்டு என்னோட ஹெட்டை வந்து இப்படி பேக்வர்டா நான் வந்து புஷ் பண்ண போறேன். இந்த ரெண்டு கையால வந்து ரெசிஸ்டன்ஸா ஃப்ரண்டா வந்து ஃபார்வர்டா நான் வந்து புஷ் பண்ண போறேன். இந்த கையை வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபார்வர்டா கொடுக்க போறேன். ஹெட்டை வந்து நான் வந்து பேக்வர்டா புஷ் பண்ண போறேன். லைக் இந்த மாதிரி பிளேஸ் பண்ணிட்டு இப்போ நான் வந்து ஹெட்டை வந்து பேக்வர்டாக புஷ் பண்ணுறேன். ஹேண்ட் வந்து ரெசிஸ்டன்ஸ் கொடுக்க போகிறேன். இப்படி பண்ணும்போது இங்க பின்னாடி இருக்கிற மசில்ஸும் முன்னாடி இருக்கிற மசில்ஸுமே வந்து ஆக்டிவேட் ஆகுது. ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன மசில் ஒர்க் ஆகுதுன்னா ஸ்ப்ளைனஸ் கேபிட்டஸும் ஸ்பைனஸ் சர்விக்கஸும் செமி ஸ்பைனஸ் சர்விக்கஸும் வந்து ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம வந்து lateral flexion of neck isometric exercise தான் பார்க்க போகிறோம். நெக் ஃப்ளெக்ஷன் வந்து சைட் பெண்ட் தான் நெக் ஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம ஹேண்டை வந்து இந்த சைடில் பிளேஸ் பண்ண போகிறோம். இந்த சைடில் பிளேஸ் பண்ணிட்டு லைக் நான் வந்து இந்த சைடில் வந்து இந்த ஹெட்டை வந்து லேட்ரலாக பெண்ட் பண்ணுறேன். இந்த சைடால வந்து ரெசிஸ்டன்ஸ் கொடுக்குறேன் நான். லைக் இந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த சைடில் இருக்கிற மசில்ஸ் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகுது. என்னென்ன மசில்ஸ்ல ஆக்டிவேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பர் ட்ரெபிஷியஸ் மசில்ஸும் உங்களுடைய ஸ்டெர்னோக்ளீடோமாஸ்டாய்டும் அதுக்கப்புறம் லீவேட்டா ஸ்கேப்லே மசில்ஸும் வந்து ஒர்க் ஆகுது. இந்த மாதிரி எக்ஸசைஸ்ல உங்களுக்கு இன்னும் வேணும், ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ்ல அதிகமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், எல்லா ஜாயின்ஸ் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸும் உங்களுக்கு வேணும்னா மறக்காம எனக்கு டிஎம் பண்ணுங்க. உங்களுக்கு நான் எல்லா ஜாயின்ஸோடைய ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸும் ஈஸியாக வந்து நான் போடுறேன். மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.